Now it's time to welcome our honorable leader, Mister Thol Thirumavalavan, M P, leader of Viduthalai Viduthalai Siruthai Katchi. We welcome you, sir. We'd like to invite Mister Thol Thirumavalavan onto the stage to bless the couple.
அண்ணா, இப்படி வாங்க. நல்லது என்ன பட்டு நில்லுங்க. அண்ணா, நேரம் நேரம் நில்லுங்க. அண்ணா, என்ன நேரம் முதல்ல அண்ணா இருங்க, வெயிட் பண்ணு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, நேரா நில்லுங்க.
ஆ போடுங்க போடுங்க. இங்க பா போடணும் போடணும். அண்ணா இங்க பாருங்க.
இங்க பாரு, இங்க பாரு நானா.
நேரா பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க.
சார் கொஞ்சம் கேமரா பாத்துருங்க சார், கொஞ்சம் கேமரா பாருங்க. வாங்க, வாங்கி வாங்கி வைங்க.
அன்பார்ந்த மணமகன் தம்பி ஆல்பர்ட் புஷ் டோமி அவர்களே, மணமகள் சோபியா ஜெயக்குமார் அவர்களே, இதனை முன்னின்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற கட்சியின் மாவட்ட செயலாளர் தம்பி தேவ ஞானமுதல்வன் அவர்களே, நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, தலைமை நிலைய செயலாளர் ஆ பாலசிங்கம் அவர்களே மற்றும் இளம் சேகர் அவர்களே, கட்சியின் துணை பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினருமான தம்பி எஸ் எஸ் பாலாஜி அவர்களே, மற்றும் இதனை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மணிவளவன் சேட்டு என்கிற செங்குட்டுவன், Rufus Kumar, Ibrahim, ah Mani, Raja, K V Victor, Mannan, J R Gopi, Appuvalavan, Ponni Abesh, Palani, Sudhir John, Mayi Mariappan, Arun ஆகிய தோழர்களே, மண்டல செயலாளர் லூதர் கார்த்திக் அவர்களே, நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் கதிர் நிலவன் அவர்களே, மண்டல துணை செயலாளர் ஆவண சங்கு அவர்களே மற்றும் மாவட்ட செயலாளர்கள் தா இளங்கோவன் உள்ளிட்ட தோழர்களே, பி கோ ஆதவன் செல்லதுரை, இரா செல்வம் அன்பு செழியன் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, மணமக்களின் உற்றார் உறவினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டோமினிக் அவர்கள் இன்று நம்மிடையே இல்லை என்பது மிகுந்த கவலைக்குரியது. அவர் இருந்து இந்த திருமணத்தை நடத்தியிருந்தால் நாம் அனைவரும் இன்னும் கூடுதலாக மகிழ்ச்சி அடைந்திருப்போம். அவர் இல்லாவிட்டாலும் கூட இன்றைக்கு தம்பி தேவ ஞானமுதல்வன் அவர்களும் குடும்பத்தை சார்ந்த மற்றவர்களும் முன்னின்று தம்பி ஆல்பர்ட் புஷ் அவர்களுடைய இந்த இல்லற ஏற்பு விழாவை சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருப்பது பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. நேரத்தே வந்திருக்க வேண்டும், தவிர்க்க முடியாத சூழலால் திருவள்ளூர் மாவட்டம் சென்று பல நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு இங்கே வந்து சேர இவ்வளவு காலத்தாழ்வு ஏற்பட்டுவிட்டது. அதற்காக பொறுத்துவிட வேண்டுகிறேன். இதற்கடுத்து இன்னும் ஓரிரு நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்க வேண்டும். ஈசிஆர் பகுதியிலே ஒரு திருமண வரவேற்பு நிகழ்ச்சி. ஆக நெடுநேரம் உங்களோடு இருக்க வேண்டும், மணமக்களை வாழ்த்த வேண்டும் என்றெல்லாம் நான் ஆசைப்பட்டாலும் கூட நேரம் அதற்கு இடம் தரவில்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு, மணமக்கள் இருவரும் மெத்த படித்தவர்கள், இருவருமே ஒரே நிறுவனத்தில் பொறியாளர்களாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிந்து மகிழ்ச்சி அடைகிறேன். ஆல்பர்ட் புஷ் டோமினிக் அவர்களும் சோபியா ஜெயக்குமார் அவர்களும் ஒருவருக்கொருவர் ஒத்த துணையாக இருந்து இல்லறத்தை நல்லறமாக நடத்த வேண்டும் என்றும், குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்றும் நெஞ்சார வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.